ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு. ஆக்சுவலாக நம்ம வந்து இந்த சேனலுடைய அடுத்த கட்டம் அப்படிங்கிறது நம்ம பிளான் பண்ணுறோம். ஸோ கமல்ஹாசன் அவர்களுக்கு ஒரு ஆஃபீஸ் செட்டப் வந்து போட்டுட்டு அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்னுடைய பர்சனல் ஒரு ஆஃபீஸ் செட்டப் மாதிரி பிளான் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, கமல்ஹாசன் பற்றி நீங்கள் பேசுகிறீங்க கரெக்டு, பட் அதுக்கு ஏற்ற மாதிரி கிளிப் வந்து ஆட் பண்ணி போடுங்க, அந்த மாதிரி நிறைய எடிட்டிங்கில் பண்ணுங்கன்ற மாதிரி. அதுக்கு வந்து சோர்ஸ் இல்லை. அதனால் ஒரு ஆஃபீஸ் போட்டுட்டு பிளான் பண்ணி ஒரு ப்ராப்பராக போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்குது. ஸோ உங்களால் முடிந்த உதவிகள் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, UPI ID இருக்குது, ஸோ அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்றத சொல்லிட்டு ஒரு ரெக்வஸ்ட் தான் அது, கட்டாயம் கிடையாது, முடிந்தால் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பற்றி நியூஸ் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. பட் ஏமாற்றமே மிஞ்சிச்சு கமல் சார் ரசிகர்களிடையே அப்படின்றது தான் வந்து பாயிண்ட்டு. ஏன்னா இன்றைக்கி வந்து SK26 அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இன்றைக்கி கண்டிப்பாக அதை பற்றி வரும் அப்டேட்டுன்னு. பட் என்ன சார்ட் ஆஃப் அப்டேட் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா நேற்று நாளைக்கு ரிவீல் பண்ணுவோம்னு சொன்னாங்க, இன்னைக்கு சிவகார்த்திகேயன் மட்டும் ரிவீல் பண்ணியிருக்காங்க அந்த 26 SK26. ஆனால் படம் பேரோ இல்லை டேரக்டரோ யாருமே வந்து எதுவும் பண்ணல. ஸோ இது வந்து ஒரு நார்மலாக பார்க்கும்போது என்னப்பா அப்டேட்டே 2 நாள் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி ஜென்ரல் ஆடியன்ஸோடைய கமெண்ட்ஸும் கீழே பார்த்தேன் நான். நிறைய பேர் கொஞ்சம் கடுப்பாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி கமல் சார் ரசிகர்கள் ஒரு சில பேரே வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நான் கிளாரிட்டி கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபேனாக இருக்கக்கூடிய சிவகார்த்திகேயனுக்கு ஏன் இந்த வாய்ப்பு அப்படிங்கிறத முதல் கேள்வி. ஸோ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும், என் வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் தெரியும். கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபேனா இல்லை வந்து நீ எந்த ஃபேனாலும் இருந்துக்கோ, கரெக்டாக அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு வாய்ப்பு கொடுக்குறோமா, திறமை இருக்கா கொடுக்குறோம், நல்லா பண்ணுறாரா பண்ணட்டும், அடுத்து ஒரு படம் கொடுப்போம். இப்போ அமரன் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி, விக்ரம் அடுத்து கமல் சாருக்கு வந்து RKFIல வந்து பெரிய வெற்றி அந்த படம், கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது கமல் சார் வந்து சரி ஓகே அந்த ஒரு விசுவாசம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் அவர் வந்து நடிச்சு கொடுக்குறாரு சிவகார்த்திகேயன் அவர்கள். ஸோ அதனால் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங் உங்களுக்கு தெரியும்ல, நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, ஓகேவா? ஏன்னா கமல் சார் வந்து நல்ல படங்களை ஊக்குவிப்பவர். அவருடைய ப்ரொடக்ஷனில் சிவகார்த்திகேயன் அவர்கள் ரொம்ப எஃபர்ட் போட்டு நல்ல நல்ல திரைப்படங்கள் எடுக்கிறார். நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய ப்ரொடக்ஷனில் கனாவாக இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்த எல்லா படங்களும் வந்து ஒரு சிரத்தை இருக்கும், சரியா? லேட்டஸ்ட்டாக வந்த கொட்டுக்காளி திரைப்படமாக இருக்கட்டும், இப்போ ரிலீஸ் ஆக போகிற தாய் கிழவி திரைப்படமாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே கமல் சார் வந்து அவர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு நல்ல டேலண்ட் இந்த பையன் ஏதோ பண்ணுறாரு, ப்ரொடக்ஷனில் வந்து காசு போடுறாரு, நல்ல படம் எடுக்கிறாரு அப்படின்ற ஒரு ஆட்டோமேட்டிக்காக அவர் மைண்டில் வந்து இருக்குது. அப்படிங்கிறதுனால சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு கமல் சாருடைய சிந்தனைகள் இருக்குது. கமல் சாரும் நடிக்கிறாரு, அது ரெண்டாவது விஷயம். கமல் சார் மாதிரி பண்ண போறாரு, கமல் சார் மாதிரி ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் அப்போல்லாம் நான் கம்பேர் பண்ணவே விரும்பலை. ஏன்னா கமல் சார் வே அஹெட்னு கூட சொல்ல முடியாது. ஒரு இவர் வந்து மலை அப்படின்னா அவன் வந்து சின்ன ஒரு இதுதான், தூசி தான் கீழே சிவகார்த்திகேயன். ஆனால் அதற்கான எஃபர்ட் வந்து தெரியுது இல்லை, எதையோ பண்ணுறான் அப்படிங்கிறத கணிக்கிறார் கமல் சார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு கொடுக்குறார் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு. அவ்வளோதான். இதை வந்து நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமே வந்து கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நல்ல பாண்டிங் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா? நிறைய பேர் ஏமாற்றம், KH237க்கு அப்டேட் வர மாட்டேங்குதுப்பா, ஐயோ தலைவர் கமல்ஹாசன் அப்புறம் அந்த திரைப்படம் இருக்குல்ல, அதாவது இவங்க ரெண்டு பேரும் ப்ரொமோஷன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதுக்காச்சும் ஏதாவது வந்திருக்கணும்ப்பா, லீடு எதுவுமே இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி வருத்தப்பட்டாங்க. பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும், அதை பற்றி எதுவும் வருத்தப்படாதீங்க அப்படிங்கிறது தான். பட் எனக்கு அந்த ஆதங்கம் புரியுது. ஏன்னா கமல் சார் ரசிகர்கள் வந்து இதாங்க படம் பற்றி அப்டேட் இல்லை, எல்லார் படமும் வருது, கமல் சார் படம் வரமாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ஏங்கியிருந்தாங்க. அந்த வேதனை புரிகிறது, பட் வரும் அப்படின்றத நான் நம்புவோம். ஓகே, அடுத்து அதாவது இவங்களுக்கு வந்தால் கேமு, மிச்சங்களுக்கு வந்தால் ரத்தம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் எல்லாத்துக்கும் ஃபேராக பார்க்கணும்ல. அப்படிப்பட்ட ஒரு நபராக இருக்கக்கூடிய வானதி சீனிவாசன், நான்லாம் வந்து பயங்கர நேர்மை, கரெக்டாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய வானதி, அவங்களே ஒரு தப்பு பண்ணியிருக்காங்க. என்னன்னா, அதாவது நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், நயினார் நாகேந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபியிலேருந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் த்ரிஷா பற்றி பேசும்போது ஒரு கருத்து வைக்கும் பொழுது, இதெல்லாம் சின்ன விஷயம் தானே, எதுக்கு இதை பெருசாகிறீங்க அப்படின்னு சொல்ல தெரிஞ்சவங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஒருத்தவங்களை பற்றி தப்பாக பேசுறாரு மேடையில், டிஎம்கே ஆளு, அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அது சொல்ல வேண்டியது அது சின்ன விஷயம் தான் அப்படின்ட்டு. ஏன் இதை சின்ன விஷயம்ன்றீங்க? எல்லாத்துக்குமே ஃபேராக பாருங்க மேடம். டிஎம்கேக்கு வந்ததுன்னா வந்துடுறீங்களே பிஜேபியிலேருந்து, அப்போ இங்கே ஒன்று நடக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்கணுமா இல்லையா? அதை விட்டு அவர் என்ன தப்பு பண்ணாரு, சின்ன விஷயத்தை போய் நீங்கள் பெருசாக்குறீங்கன்றீங்க. சின்ன விஷயம். இப்போ நீங்கள் வந்து இப்போ கட்சியில் இருக்கீங்க, உங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல, இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து வானதி வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் பேரை வச்சுட்டு அவர் வீட்டிலேருந்து வர மாட்றாங்க, அங்கேயே இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்குங்க? ஜாலியாக இருக்குமா வானதி? எப்படிங்க நீங்கள் அசால்ட்டாக நார்மலைஸ் பண்ணுறீங்க அதை? எப்படிம்மா வானதி அவர்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. தனலாபம் கமல் சார் விட்டீங்களே கமல் சார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த டைம் வந்து காசை கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டு பேச்சப்பார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து வாச்சாத்தி குறும்படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரிலீஸ் பண்ணுறது கமல் சார் வந்து ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து போயிருந்தார்ல, அந்த படத்தை பார்த்து கண் கலங்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை வந்து திரையிடப்பட்டு ஒரு நீதி கிடைக்கக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அதில் வந்து அந்த மூதாட்டி அவர்கள் வந்து வரும்போதே கமல் சாரை பார்த்துட்டு ஒரு அழுதுட்டாங்க. ஸோ அவர் வந்து அழுவாதீங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இந்த திரைப்படத்தை பற்றி அவர் பேசினார். அதாவது நீதி கிடைச்சிச்சு அப்படின்னா நினைவு சின்னம் ஒன்று வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி கமல் சாரோடைய கருத்து ரொம்ப ஆணித்தரமாக இருந்துச்சு ஆஃப்டர் வாட்சிங் that film அப்படிங்கிறது தான். ஸோ அற்புதமான ஒரு ஸ்பீச், ஒரு குறும்படம் அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். அடுத்து கமல் சார் அவர்கள் இன்றைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதாவது லிவிங் தமிழ் லைட் ஃபெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயமோகன் அவர்கள் இருக்கார்கள் ரைட்டர், அவர் ஆர்கனைஸ் பண்ணி சிகாகோவில் இலக்கியம் பற்றி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பற்றி பேசுகிறாங்க போல். அதுக்கு ஒரு அறிமுக உரை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு 6 நிமிஷம் வந்து கொடுத்துருந்தார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வேற லெவலில் இருந்துச்சு இந்த வீடியோ, தரமாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து ஒரு சின்ன குழந்தை அவங்க இறந்த போன பிறகு ரோடு ஆக்சிடெண்ட்டில் சேனல் வந்து ஃபுல்லாக போயிடுச்சு. ஸோ அப்போ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க அம்மா அப்பாவும் அந்த குழந்தையோடைய ஆர்கன் எடுத்து டொனேட் பண்ணியிருக்காங்க. 4 பேர் அதை வச்சு காப்பாற்றிருக்காங்க, ஹார்ட்டு, கிட்னி, லிவரு இப்படி வச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுக்கு வந்து கமல் சார் வந்து வாழ்த்து தெரிவித்து கேரளாக்காரவங்க நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஒரு ட்வீட் ஸ்பெஷலாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாரு அவங்களுடைய கிரெடிட்டுக்கு. கரெக்டு தானே? அதற்கு நம்மளும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம். பேபி அலின், ஓகேவா? அவங்க இறந்து ரோடு ஆக்சிடெண்ட்டில் என்ன சொல்கிறது, அவங்களுடைய என்ன சொல்கிறது, ஒரு கோமா அந்த ரேஞ்சுக்கு வந்து போயிட்டாங்க, அடுத்து வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ ஆர்கன்ஸை எடுத்து அவங்க டொனேட் பண்ணிட்டாங்க அவங்க வீட்டில். அது ஒரு கட் ஃபுல்லான ஒரு டெசிஷன், அதற்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். ஓகேவா? அடுத்து டிஎம்கே கூட்டணியில் 6 சீட் பிளான் பண்ணுறாங்க போல தெரியுது. கிடைக்குமா அதெல்லாம் தெரியாது, பட் பிளான் வந்து 6 தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கணும். ஓகே, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி கமல் சார் வந்து விக்ரம் படத்தில் கன்ஸ் பாதி இது அவருடைய லைசன்ஸ் எடுத்து வந்து வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் பாலிவுட்டுக்கு தெரிஞ்சு அதை போய் சர்ச் பண்ணி அது பொய்ன்னு முதல் நம்பிட்டாங்க. சர்ச் பண்ணால் அது விக்கிபீடியாலேருந்து எல்லாத்துலேயும் அது வந்த உடனே எல்லாம் அரண்டு போயிட்டாங்க பாலிவுட்டில். ஐயோ என்னடா அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி. அப்போ இனிமேல் நான் படம் பண்ணணும்னா கமல் சார்கிட்ட கேட்டால் போதும் உங்களுக்கு கண்ணு வந்துடும் அப்படின்ற மாதிரி. அதை தான் ஏன் லொகேஷன் பண்ணார் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பாலிவுட் வந்து அரண்டாங்க அப்படிங்கிறது தான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து கலாம் கவாலுக்கும் நம்ம தக் லைஃபுக்கும் டிஃப்ரென்ஸ் இன்னைக்கு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப வேல்டாக இருந்துச்சுன்னா கலாம் கவாலில் வந்து மம்முட்டி அவர்கள் ஒரு உமனைசராக வந்து நடிச்சிருப்பாரு. இதே தக் லைஃப்ல கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே கேரக்டர் தான், கொஞ்சம் அந்த அஃபேர் எஃபேர்னு வச்சுருப்பாங்க. அதை ரசிச்சாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பர்சனல் எடுத்து அவர் அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது எந்த வகையில் நியாயங்கிறது தெரியல. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.